Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணி பணிக்குழு செயலாளர் அண்ணன் இள புகழேந்தி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அண்ணா வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
அண்ணா, நேத்து ஆளுநர் ஆர் என் ரவி வந்துட்டு ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாரு, அதை பார்த்திருப்பீங்க. திராவிட இயக்கம், குறிப்பா நம்ம அரசு, திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்துட்டு ஒரு உத்தமர் காந்தியடிகளை தொடர்ந்து அவமதிக்கிற வேலையை செஞ்சிருக்காங்க ஆஹ் என்று சொல்லி அவர் வந்துட்டு அரசு மேல ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. அது குறித்து என்னன்னு சொல்லுங்க, ஏன் அவமதிக்கிறாங்க?
அதாவது எதை வேண்டுமென்றாலும் நம்ம பேசலாம் அப்படின்ற ஒரு கூட்டம் இருக்கு. அதுதான் பாசிச பாஜகன்றது, ஆர் எஸ் எஸ் கூட்டம்ன்றது. இப்ப காந்தி மேல திடீர்னு ஒரு காதல் யாருக்கு? கோட்சேவுடைய பேரனுக்கு. Mister R S R S S Ravi எல்லாம் கோட்சே பேரன் தான்.
Godse.
அதுதான் நம்முடைய துணை முதல்வர் தம்பி இளைஞரணியினுடைய மாநில தம்பி உதயா அழகா சொன்னார்ல, கோட்சேவின் பேரன்களே பெரியாரின் பேரன்கள் இருக்கிறோம் ஜாக்கிரதைன்னாரு.
உம்
இப்போ கோட்சேவுடைய பேரனுக்கு திடீர்னு காந்தி மேல ஒரு பற்று பாசம். நாம என்ன கேட்கிறோம், காந்தியினுடைய நினைவேந்தல் நிகழ்வு முதல்வர் கலந்துக்கிறது போன ஆண்டு அங்கதான் கலந்தான், அதுக்கு முந்தைய அங்கதான். நீ போய் ஒண்ணு அங்க கலந்துக்க, இல்லையா உன்னால முடிஞ்சா பாரு. நீங்க தான் காந்தியை பார்த்த உடனே உங்களுக்கு கோட்சே ஞாபகம் வந்துட்டு நீங்க கும்பிடுறீங்க கோட்சேவை. நீ எதுக்கு போய் இதெல்லாம் பேசிட்டு இருக்க? உத்தமர்னு யார் சொன்னது தெரியுமா? காந்தியடிகளை உத்தமர் என்று முத்தமிழறிஞர் கலைஞர் சொன்னதுதான் உத்தமர்னு.
கலைஞர் சொன்னார்.
நீங்க உங்க கதையெல்லாம் இங்க யாரும் கேட்க மாட்டான். ஏன்னு கேட்டீங்கன்னா, காந்தியடிகள் அவர்களுடைய மர்டர் கேஸ், அந்த கொலை வழக்குல ஏழு பேருக்கு மேல அக்யூஸ்டா இருக்கும்போது one of the accused Savarkar. அப்புறம் சார்ஜ் ஷீட்டு போடும்போது அதுல சாவர்கர் பேரை வந்து எடுத்தாங்க. திரும்பவும் வந்து அந்த வழக்குல ஒரு டவுட்ல வச்சிருந்தாங்க. எதுக்காக இதெல்லாம் சொல்றேன்னா, அவங்களுக்காக இந்த ஆர் எஸ் எஸ் ரவி அளவு கடந்து குதிப்பாப்புல சாவர்கருக்காக. அப்படிப்பட்ட இந்த அதை விட இன்னொன்னு உண்மை என்ன தெரியுமா?
ஆமா.
காந்தியினுடைய நினைவு நாளில் நாமெல்லாம் நினைவேந்திரோம். ஒரு நிமிடமாவது காந்தியை நினைச்சு பார்க்கிறோம், உத்தமர் காந்தியடிகள்னு சொல்லிட்டு. அவருக்கு பல கருத்துக்கள் பல கொள்கைகள் இருக்கு. நம்ம ஐயா தந்தை பெரியாரோடு பேசியவர். ஐயாவினுடைய போர்க்கணத்தை நம்பி போர்க்கணத்தின் வீரத்தை எண்ணி பார்த்துதான் வைக்கம் போர்ல நீங்க போங்கன்னு அன்னைக்கு காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இருந்த நம்ம ஐயா தந்தை பெரியாரை அனுப்பி வச்சது உத்தமர் காந்தியடிகள். அப்படிப்பட்ட காந்தியடிகளுக்கு நாங்க கொடுக்கிற மரியாதை என்பது எங்களுக்கு தெரியும். நீ என்ன கொடுக்கிற? அதே நாக்பூர்ல காந்தியை சுட்ட இந்த
ஏன் அவர் அப்படி சொன்னாரு அவமதிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. எதுக்காக பல முறை வலியுறுத்தினேன், ஆனாலும் நான் சொல்றதை கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு.
ஏன் சொல்றாருன்னா, அதாவதுமா எதுக்காக அவர் அப்படி சொல்றாருன்னா, எதையாவது மக்கள் மன்றத்துல திமுக மேல ஒண்ணு சொல்லணும். என்னமோ தமிழ்நாட்டுல இருக்கிறவங்களாம் நேத்து தான் அவன் அரசியலை பாக்குற மாதிரி, இன்னைக்குதான் உலகத்தை பாக்குற மாதிரி இந்த ஆள் கற்பனை. இந்த ஆளுடைய மாநிலங்கள் வட மாநிலத்துல இருக்கிற மாதிரி இங்க நினைச்சுக்கிறது. ஒண்ணுமே தெரியாத மக்கள் இருக்காங்க. காந்தியவே இழிவுபடுத்திட்டாங்கன்னா நம்ம சின்ன பையன் கூட திருப்பி கேட்பான், போயா வேலையை பார்த்துக்கின்னு. ஏன்னா உத்தமர் காந்தியடிகள் அப்படின்னும் பொழுது அவருக்கு இருக்கிற மரியாதை, அவருக்கு ஒரு பெருமையாக எப்படி வந்து அவர் அன்னைக்கு அதை செய்தார் என்பது மட்டுமல்ல, அதுக்கு பிறகும் கூட, அவருடைய மறைவுக்கு பிறகும் கூட திராவிட இயக்கம் என்பது உரிய மரியாதையை அவருக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கு. அதுல எந்த விதமான இதுவும் இல்லை. இன்னும் கூட கேட்டா இந்த ஆர் எஸ் எஸ் ரவிக்கு சொல்றான், எங்க இயக்கத்துல காந்தி பெயர்லயே நாங்க ஒரு அமைச்சரே எங்களுக்கு இருக்கார் தெரியுமா? அவங்க குடும்பத்திலே காந்தின்னு பேர் வச்சிருக்காங்க. திராவிட இயக்க குடும்பம், காந்தியும் இருக்கிறாரு, நேருவும் இருக்கிறாரு.
ஆமா,
எங்க குடும்பங்கள் வந்து யாருக்கு என்ன உரிய மரியாதை உயரிய அளவுல வச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் நீ புரிஞ்சுக்காம இஷ்டத்துக்கும் வளராத. காந்தியினுடைய நினைவு நாள்ல
இல்ல அந்த காந்தி மண்டபத்துல வந்து நினைவு நாள் கொண்டாடணும்னு சொல்லியிருந்தாருங்களா?
காந்தி மண்டபம் ஒண்ணும் காந்தியை புதைச்ச இடம் கிடையாது. காந்தியுடைய நினைவு இடம் அது ஒரு மணிமண்டபம், அவ்வளவுதான். அது ஆளுநர் மாளிகை பக்கத்துல இருக்கலாம். அவருடைய நினைவு தாங்குகிற இடங்களாகவோ அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அதுவும் ஒரு மற்ற இடம்.
இல்ல அங்கதானே பண்ண சொல்லி சொல்லியிருந்தாரு, நினைவு நினைவு செலுத்த சொல்லி, நினைவு அஞ்சலி செலுத்த சொல்லி அப்படித்தானே சொல்லியிருந்தாரு.
அதுல காந்தி படத்தை வச்சு நினைவஞ்சலி செலுத்தியாச்சு. எந்த இடத்துல செலுத்தணும் எந்த இடத்துல பண்ணணுன்றதெல்லாம் கிடையாது. காந்தியை முதல்ல மதிக்கிற மனசு இருக்கணும். காந்தியை மதிக்கிற மனசு இல்லாம நான் இங்க போய் வேஷம் போடுறேன், இந்த நாடக நடிப்பெல்லாம் தூக்கி முதல்ல ஏற கட்டிட்டு ஒழுங்கானதை பார்க்கணும். இன்னைக்கு நினைவேந்தல் நிகழ்வு அன்னைக்கு நாக்பூர்ல ஒரு பகுதியில ஆர் எஸ் எஸ் ரவிக்கு வேண்டியவர்கள் காந்தியுடைய உருவத்தை செஞ்சு வச்சு ஒரு துப்பாக்கி மாதிரி ஒரு கைத்து பேக் மாதிரி வச்சுக்கிட்டு அதை குத்துறது, உள்ள வந்து சிவப்பு நீரை விட்டு வெளியில ஆக்கிட்டு பாரத் மாதா கி ஜெய் கோட்சேக்கு ஜெய் போட்டுட்டு டான்ஸ் ஆடுறது.
ஜெயின்னு சொல்.
இது வீடியோவே எல்லா இடத்துலையும் வந்திருக்கு. அப்படிப்பட்ட கூட்டத்தை சேர்ந்த நீ எங்களை பார்த்து, எங்க தலைவரை பார்த்து, எங்க இயக்கத்தை பார்த்து நீ பேசுவது என்பதே ரொம்ப ரொம்ப அர்த்தம் இல்லாதது. அதனாலதான் சொல்றோம், நீங்க எதை வேணாலும் டெய்லி ஒண்ணு பேசணும் அப்படின்னு முடிவு பண்ணிக்கிட்ட. நீ கவர்னராக இருக்கிறதுக்கு லாய்க்கு இல்லைன்னு எங்க தலைவர்கள் சொன்னாங்க. வேணா பாரதிய ஜனதாவில சேர்ந்துக்கிட்டு இங்க வந்து அந்த கட்சியினுடைய பொறுப்புக்கு வா, அப்ப வேணா வந்து பேசு, இது என்ன உனக்கு பேச்சுனாங்க. அதை பத்தி கவலையே படல ஆர் எஸ் எஸ் ரவி. அவ்வளவுதான் நம்ம சொல்ல முடியும்.
சரிங்கண்ணா. இப்போ அவரு ஒரு அவரு ஆளுநர் ரவியே சொல்லியிருக்காரு, தமிழ்நாட்டுல வந்து தலித்துகளுக்கு பா பாதுகாப்பு இல்ல, தலித்துகள் நல்லா இருக்கணும்னாக்க சி- தலித்தில் முதல்வராக முதல்வராகணும், ஒரு தலித் முதல்வராகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. எதனால அவர் வந்து இங்க வந்து அரசியல் பேசிட்டு இருக்காரு? அவர் சொன்னது என்ன, என்ன உள்நோக்கத்துக்காக அந்த வார்த்தையை சொல்றாரு?
உள்நோக்கம் என்னன்னா, இந்திய கூட்டணி இந்த தமிழ்நாட்டுல எல்லாரும் நம்முடைய முதல்வர் நம்முடைய தலைவர் அவர்களுடைய தலைமையை ஏற்று சிறப்பாக இருக்கு. எல்லா தலைவர்களும் சமூக நீதிக்காக பாடுபடக்கூடிய தலைவர்களாக, இயக்க ரீதியாக கொள்கையாளர்களாக எல்லாம் அவர் கூட இருக்காங்க. அது பிடிக்கல இவனுக்கு. இந்த நபர்களுக்கு பிஜேபி ஆர் எஸ் எஸ் காரர்களுக்கு அதை உடைக்கணும். அதுக்காக எதை வேணாலும் பேசலாம். இப்படி இவர் பேசுவதில் யாரும் ஏமாறல. தெளிவா ஓங்கி அடிச்சாங்க பதிலு, நீ கம்முன்னு வாய முடியும் கடன்னு. ஒண்ணு தெரியுங்களா, இவருடைய சொந்த மாநிலம் எது? பீகார்.
ஆமா.
பீகார்ல இவர் யார் தெரியுமா? இவருடைய சமூகம் பேர் வந்து பூமிகா.
உம்
பூமிகார் என்பது ஜமீன்தார்கள் மாதிரி, சமஸ்தான அதிபதிகள் மாதிரி, மிராஸ்தார்கள் மாதிரி. அங்க இவருடைய சமூக அமைப்புகள்ல போய் முதல்ல திருத்த சொல்லு. தமிழ்நாட்டுல வந்து நீ பேசுறியா? பாவம் அங்க இருக்கிற மக்கள். இங்க நமக்கு ஆதிதிராவிட மக்களாக நாமெல்லாம் சகோதரர்களாக எல்லாரும் ஒன்னா இருக்கிறோம். அங்க இவனுங்க தலித்துட்டு இங்க நடக்கக்கூடாது, அங்க வரக்கூடாது. இன்னும் கூட கேட்டீங்கன்னா இவனுங்க ஊருக்கு போற பஸ்ல கூட அவங்க ஏத்தக்கூடாது என்றெல்லாம் செய்து இன்னைக்கு இந்த பூமிகார் சேர்ந்த இந்த ஆர் எஸ் எஸ் ரவியினுடைய தொடர்புல இருக்கிறவங்க இருக்காங்க. அதுல நல்லவங்களும் இருக்கலாம். அவங்கெல்லாம் போராடி பார்த்துட்டு வருத்தப்படுறாங்க. ஏன்னா இந்த ஆர் எஸ் எஸ் ரவி எல்லாம் பிஜேபி சனாதனம். அதே போல ஒண்ணு ஒண்ணுத்திலையும் செய்யறது பிஜேபி தான். பிஜேபி இருக்கிற இடத்துல தலித் மக்கள் அப்படின்னும் போது சரி, இந்த நடிப்பு நாடகம்லாம் வச்சுக்காங்க. எல்லாம் எங்க நாட்டுல யாரும் ஏமாற மாட்டாங்க. அப்படியே வந்து அப்படியே பிடிச்சிக்கு வரான், அப்படியே நின்று போட்டோ எடுத்து வரான். அந்த மாதிரி ரவி முர்மு பிரசிடென்ட்டை போய் உட்கார வச்சுட்டு வாங்க வாங்கலாம் பிரசிடென்ட் ஆக்கிட்டோம், எஸ்டி ஆக்கிட்டோம், பழங்குடியினர் ஆக்கிட்டோம், எல்லாரும் ஓட்டு போடுங்க, எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு ஓட்டுக்காக இந்த பயலுங்க செஞ்ச வேலை அந்த அம்மாவை. அவங்களையும் உட்கார வச்சுட்டாங்க. மணிப்பூர் மலைவாழ் மக்களையும் தீர்த்து கட்டிட்டாங்க. கனிம வளத்தை நோண்டி அதானி எடுக்கிறதுக்கு அம்பானி எடுக்கிறதுக்காக அந்த மக்களை சாவடிச்சது மட்டுமல்ல, அங்க இருக்கிற பெண்களை அவமானப்படுத்தி இழிவுபடுத்தி சாகடிச்சது இந்த ஆர் எஸ் எஸ் கூட்டம் தான். இந்த ஆர் எஸ் எஸ் ரவியினுடைய கூட்டம் தான். இன்னும் கூட சொல்ல வேணும்னா மோர்மு இருக்காங்க, அவங்க பிரசிடென்ட் தானே. ஏன் கேஸ்ட் பாக்குற, ஏன் ஜாதி பாக்குற? நாடாளுமன்றம் திறக்கிறீங்கல்ல, நாடாளுமன்றம் திறக்கும் போது அவங்க வரக்கூடாத, ஏன் அவங்கள கூப்பிடல? அவங்க கைம்பெண், அவங்க எஸ்டியா. என்னடா உன் சனாதனமும் சண்டித்தனமும், வர்ணாசிரம சனாதன கோட்பாடுகளை வச்சுக்கிட்டு ஆண்கள் பெண்கள் அதுல கைம்பெண்ணு இவங்க விதவைன்னு சொல்லி இந்த மாதிரி அநியாயம் பண்ற அயோக்கியத்தனமான ஆட்கள் கூட்டத்துல இருந்துகிட்டு நீ இங்க
இதெல்லாம் வந்து நீங்க இப்ப சொல்றதுல வந்து தலித்துக்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய பிஜேபி அரசாங்கத்துல ஏற்படுத்தக்கூடிய இழிவுகளை நீங்க இப்ப சொல்றீங்க. அவர் வந்துட்டு ஒரு தலித்து முதல்வர் ஆகணும்னு சொல்றாரு. ஆனா திருமாவளவன் அண்ணா வந்துட்டு ஆர் என் ரவி வந்து அரசியல் பேசுறாரு, உங்க அரசியல் இங்க வந்து நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. ஆனா அவருக்கு ஆதரவா தானே அவர் பேசியிருக்காரு, ஏன் இவர் இப்படி சொல்றாரு?
அது யார் பேசுறாங்கன்றத பொறுத்துதான் ஒரு ஒரு வார்த்தைக்கும் ஒரு அர்த்தத்தை எடுத்துக்கணும். நல்லவங்க வாயில இருந்து வர்றது வேற, உண்மையானவங்க வாயில இருந்து வேறது வேற. நடிப்பு நாடகம் அதுல உள் வச்சுக்கிட்டு உள்ள ஒரு இது வச்சுட்டு வில்லத்தனமா பேசுறவன் ஒரு கதை. இவர்கள் வில்லர்கள், இவனுடைய வார்த்தைகள உண்மை கிடையாது, பொய் போலித்தனம்ன்றது நம்முடைய திருமாவுக்கு தெரியும். அவர் ஒன்றும் சாதாரணமானவர் இல்ல, படித்தவர்
அவங்க கட்சியோட முழக்கமே அவங்க முதல்வர் ஆகணும்னு தானே.
படித்தவர், விஷயம் தெரிஞ்சவர், யாருக்கு யாருக்கிட்ட இது வருதுன்றத தெரிஞ்சு கொள்ளக்கூடிய திறமையாளர், ஆற்றல் மிக்கவர். அதனாலதான் ரவி கம்முனு இரு, உன் கதை எனக்கு தெரியும், நீ என்ன அங்க பண்ணிருக்க, ஏன் உன் பிஜேபியில வந்து இப்ப பீகார்ல என்ன ஆக்கிட்டியா, யூபியில ஆக்கிட்டியா, இல்ல மத்திய பிரதேசத்துல ஆக்கிட்டியா? இங்கேயாவது நாங்க எங்களுடைய நிலையில நாங்கெல்லாம் ஒன்னா இருந்துகிட்டு நாங்க நல்லா போய்கிட்டு இருக்கிறோம், அதுல எந்த குறையும் இங்கெல்லாம் கிடையாது. ஆனா உன் இடத்துல அப்படிலாம் கிடையாது, நீ வந்து இங்க பேசாத என்று தெளிவான பதில கொடுத்திருக்காரு. அதனாலதான் சொல்றது, தமிழ்நாட்டுல இந்த நாடக நடிப்பெல்லாம் எடுபடாதுன்றதுக்கு அது ஒரு உதாரணமா நம்ம எடுத்துக்கலாம். இன்னும் கூட பாத்தீங்கன்னா கொடுமையை பாருங்க, அம்பேத்கர் பேர்ல இருக்கிற ஒரு நகர் யூபியில, அம்பேத்கர் நகர்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு பெண்ணை ஆர் எஸ் எஸ் பிஜேபி காரர்கள் பஜ்ரங் தளம் சேர்ந்து எங்க கட்டி போய் பாலியல் வல்லுணர்வு செஞ்சுட்டானுங்க. வன்புணர்வு செஞ்சுட்டு அந்த பொண்ணு பாவம் அழுது தவறத்துக்கு துடிக்குது. அப்போ அவங்க அப்பங்காரன் போய் போலீஸ் ஸ்டேஷன் போறான். அதான் பிஜேபி ஆட்சி, அதுதான் தமிழ்நாட்டுக்கு வேணுமா, ஆர் எஸ் எஸ் ரவி அந்த ஆட்சி இங்க வேணும்ன்றாரு. அப்படியே கொஞ்சம் கொலாவுறாரு இந்த ஆளுங்க வரும். எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, தமிழிசைக்கும் இந்த ஆட்சி தான் வேணுமா, இங்க வானதிக்கும் இந்த ஆட்சி தான் வேணுமா, அந்த அந்த ஆட்சி நடந்துகிட்டு இருக்குல்ல, அது இங்க கொண்டு வரணுமா.
ஆமா.
அந்த பொண்ணு கதறி துடிக்குது. அதை பார்த்து அவங்க அப்பங்கார போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனா உள்ள கூப்பிட்டு கதையை கேட்டுட்டு எழுதி கொடுத்துட்டு போலான்னாங்க. அதோட சரி, ஆக்ஷனே கிடையாது. ஏன்னா செய்தவர்கள் எல்லோரும் பிஜேபி. அங்க உள்ள அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்தவங்களும் ஆர் எஸ் எஸ் காரர்களை போட்டிருக்கான் உயர் அதிகாரி. அந்த ஆளு துடிச்சு துடிச்சு தான் பொண்ணுடைய நிலையை பார்த்து தூக்கு போட்டுக்கிட்டு செத்து போயிட்டது.
முதல்ல அங்க போ ரவி, ஆர் எஸ் எஸ் இங்க வந்து நீ பேசுறிய, உன் கதை உன் பீகார்ல என்ன லட்சணம், உன் பீகார் லட்சணம் ஊர் உலகத்துக்கே தெரியும். இன்னும் கூட அடுத்ததாக கூட இன்னொன்னு கூட பார்த்து ரொம்ப கொடுமை பாவப்பட்டோம், வேற ஒண்ணும் இல்லை. ராஜஸ்தான்ல டூரிஸ்ட் ஸ்பாட், சுற்றுலாத்தலம், சுற்றுலா தலத்துக்கு பசங்களாம் போறாங்க, காலேஜ் பசங்க. அந்த மாதிரி இந்த கலைத்துறை படிக்கிறவன், இந்த கலைத்துறையில சினிமா சம்பந்தமா டெக்னிக்கலா படிக்கிறவன் அங்க போய் கேமரா எடுத்துட்டு போய் ஒரு படம் ஒன்று எடுத்து அதை டெக்னிக்கலா எடிட் பண்ணிட்டு இருக்கான். ஒரு இடத்துல ஒரு ஏரியா உள்ள போயிட்டான். அங்கேருந்து வந்தானுங்க, இதுதான் இங்க வேணுமா, இதுதான் இங்க நடக்கணுமா தமிழ்நாட்டுல? ஆசைப்பட்டுக்கிட்டு ஆர் எஸ் எஸ் ரவி குதிக்கலாம், இங்க இருக்கிற போர் டுவெண்ட்டி மேல அண்ணாமலை கூட டான்ஸ் ஆடலாம், இங்க இருக்கிற எச் ராஜாவுக்கு அது ரொம்ப பிடிக்கலாம். ஆனா இதுங்களுக்கெல்லாம் பிடிக்கலாமா? இந்த குரூப்புகளுக்கெல்லாம் இதுங்கெல்லாம் ஏன் இப்படி அலையுதுங்க விளம்பரத்துக்கும் காசுக்கும்? சீ, கேவலமா இல்ல? அந்த பையனை என்ன பண்றாங்க, போனானுங்க ஒரு கும்பல் போயிட்டு யாரா நீன்றானுங்க, விசாரிச்சுட்டு அடிக்கிறாங்க. ஏன்னா அவன் தலித், தலித்துகள் இந்த ஏரியா உள்ள வரக்கூடாது, உங்க கால் பட்டாலே இங்க என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறாங்க. அடிச்சுட்டு இழுத்துக்கிட்டு வந்து முட்டி போட வச்சு, அதை விட கொடுமை கேட்கவே கஷ்டமா இருக்கு. முட்டி போட வச்சு முகத்துல யூரின் பாஸ் பண்ணணும், சிறுநீர் இருக்க அவன் முகத்துல அப்படியே அழுது புலம்பி அவன் அப்படியே உளுந்து கிடக்கலாம்.
ம்.
இதை செய்திருக்கிற ஆர் எஸ் எஸ் கூட்டம், அந்த ஆர் எஸ் எஸ் சேர்ந்த ஆர் எஸ் எஸ் ரவி இதையெல்லாம் சொல்ல வச்சுட்டாப்புல பாருங்க. அதனாலதான் நம்ம தலைவர் அழகா சொன்னாரு, இதெல்லாம் ஒண்ணும் மாத்திர வேணாம், இவரே இருக்கட்டும். ஏன் தெரியுமா, சொல்ல வைக்கிற அப்படி இல்லை, சும்மா இருந்தா நம்ம சொல்ல போறது இல்லை, நம்ம மக்களுக்கு தெரியாது. அதனால இதெல்லாம் சொல்ல வைக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய செயல்கள் இருக்கிறது. அதனாலதான் நம்ம சொன்னோம். modi யுடைய குஜராத்லயும் ஏழு வருஷத்துல மட்டும் ஒன்பதாயிரத்தி இருநூத்தி பதினாலு வன்கொடுமை கேசஸ் ஃபைல். இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, குஜராத் modi யினுடைய மாநிலம்னு அங்கு அப்படித்தான். இப்படிப்பட்ட இழிமுறை வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டுல எந்த குறையும் கிடையாது. எல்லாரும் நாங்க எல்லாரும் ஒன்னா இருக்கிறோம். எங்க போனாலும் யாருக்கும் என்ன ஜாதி என்ன இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கல. உன்ன மாதிரி இருக்கிறவங்க ஜாதியை தூண்டி விடணுன்றதுக்காக நீ ஏதாவது செய்யலாமே தவிர யாருக்கும் எந்த குறையும் இங்க கிடையாது என்பதையும் இங்க பதிவு பண்ணி ஆர் எஸ் எஸ் ரவிக்காக சொல்றேன். ஆர் எஸ் எஸ் ரவியினுடைய கட்சியை சேர்ந்தவர் நடத்துற ஒரு தியேட்டர்ல இந்த இடத்துல எஸ்சிகள் உட்காரக்கூடாதுன்னு வச்சிருக்காங்க. இந்த ரவிக்கு வேண்டியவங்களே இப்படிப்பட்ட கேவலமான இழிவான மனிதத்தை மறந்துவிட்ட மிருகங்கள் வாழ்கிற கூட்டத்தை சேர்ந்த ஆர் எஸ் எஸ் ரவிக்கு இதுக்கு மேல என்ன நம்ம சொல்றது? இது எதுக்கு நான் இவ்வளவு சொன்னேன்னா, இதை பார்க்கிற மக்கள் தெரிஞ்சுக்கிட்டு மத்தவங்களுக்கு எடுத்து சொல்லணும். அதுக்காக
சரிங்கண்ணா. நேத்து சீமான் வந்து ஒரு பத்திரிகையாளர் நிருபர்கள் சந்திப்புல சொல்றாரு, அது எப்படி ஒரு அப்பனுக்கு ரெண்டு சாதி இருக்க முடியும் என்று அவர் கேட்கிறாரு. ஆஹ் திமுகவோட துணை பொதுச் செயலாளர் இருக்கிற கனிமொழி அக்காவை பார்த்து அந்த கேள்வியை கேட்கிறாரு. ஏன் இந்த மாதிரி எல்லாம் பேசுறாரு, அது கொஞ்சம் சொல்லுங்க.
இல்லம்மா, இவனை இவன் வந்து ஒரு இழிவானவன், ஒரு மிருகம். இன்னும் கேட்டீங்கன்னா கழிச்சடை பொருள். இந்த கழிச்சடைகிட்ட இருந்து நாற்றம் தான் வரும். அது எங்க தெளிச்சாலும் அதுக்கிட்ட அதுக்கு மேல எதிர்பார்க்க முடியாது. கனிமொழி என்பது நம்ம சகோதரி இல்லையா, நம்ம தங்கை. நம்ம சகோதரி பார்த்து இவன் கேட்கிறானே, இது என்ன கேள்வி? தலைவர்களை பார்த்து அவமானப்படுத்துறதும் கேவலமாக பேசுறதும் இழிவாக பேசுறது பெருமை நினைச்சுக்கிட்டு அதை என்னமோ இவர் தான் கண்டுபிடிச்சு கிழிச்சார் மாதிரி. ஏய், என்ன உளறிக்கிட்டு இருக்க, ஏன் இப்படி பேசுற, ஏன் அங்க நிக்கல, இதெல்லாம் என்ன உனக்கு கேள்வி? நாங்க எங்களுடைய கடமை எங்களுடைய பணி நாங்க பார்த்துக்கிட்டு போறோம். நீ கேவலமாக இழிவாக தந்தை பெரியாரை பற்றி பேசிக்கிறத பற்றி என்னுடைய தங்கை வந்து சகோதரி வந்து பதில் சொல்லிச்சு.
இல்ல, அவங்க சொன்னதும் கூலிக்காரன் அப்படி சொல்லலாங்களா சீமானை பார்த்து?
கூலிக்காரன் சொன்னது வேணா ஒரு விதத்துல இதா இருக்கலாம். கூலிக்காரன்றதை விட கூலிக்கு மாரடிக்கிறவன் சொல்லலாம், எடுபுடின்னு சொல்லலாம். இன்னும் இழிவானவன், அதாவது நல்ல காரியங்களை செய்து நீங்க நினைக்கிற மாதிரி உழைத்து பிழைக்கிறவர்களை அவர் குறிப்பிடல. உழைச்சு பிழைக்கிறவங்களுக்கான பேரை அவங்க சொல்லல. அந்த பேரை அவங்க சொல்லும் போதே கேடித்தனம் செய்யறவன், கிரிமினல் வேலையை செய்யறவன், இப்ப யாருக்காவது ஒருத்தருக்கு எடுபிடிகளாக இருக்கிறவன், ஏ அவனை போய் அடிச்சுட்டு வா இந்த காசு, ஏ அவன் இவனை இது பண்ணிட்டு வா இந்த காசுன்னும் போது அதை வாங்கிக்கிறான் பாருங்க, அந்த கூலிக்காரன்ல இவன் ஒருத்தன். அதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
உம்
அதைத்தான் தெளிவா சொல்லியிருக்காங்க. வேற ஒண்ணு, அப்படிப்பட்ட ஆள் இவன். இவன் எதை வேணாலும் செய்வாம்மா. இவனுக்கு உறவு கிடையாது, பாசம் கிடையாது, பண்பு கிடையாது, அன்பு கிடையாது, எந்த இழவும் கிடையாது. காசு, பணம், சுகம், உல்லாசம், பெண்களோட சுத்துறது, அனுபவிக்கிறது, ஆள்வது, இதை தவிர அவனுக்கு எந்த உணர்வுமே கிடையாது. அவன் ஒரு மனித மிருகம் அப்படின்றதுதான் நம்முடைய கருத்து.
சரிங்கண்ணா. அப்படி இவ்வளவு மோசமானவனா அவனை எப்படி பெண்கள் ஆதரிக்கிறாங்க? அவன் பெண் பின்னாடி எப்படி பெண்கள் இருக்கிறாங்க?
உலகத்துல நல்லது கெட்டது அப்படின்னு மட்டும்தான் பார்க்கணும். ஆண்கள் இவ்வளவோ பெண்கள் இவ்வளவோ அப்படிலாம் பார்க்கக்கூடாது. பெண்கள்ல எல்லா பெண்களையும் சொல்லாதீங்கம்மா. பெண்கள்ல கொஞ்சம் அவங்களுக்கு கூட இவன் என்ன பேச போறான்னு சொல்லிட்டு அனுமதி வாங்கிட்டா பேசுறான். நல்லா புரிஞ்சுக்கணும். அங்க நிக்கிறவங்களை கூட நான் சொல்றது, இவன் அனுமதி எல்லாம் வாங்கிட்டு பேசுறோமா, இங்க வந்தா என் கூட நின்னா முடிச்சுட்டு போகும்போது நாங்க கவர்ல இதை கொடுக்குறோம் அதை கொடுக்குறோம்னு சொல்றாங்களோ, இல்ல வேறு உங்களுக்கு ஏதாவது நன்மைகள் செய்யறோம்னு சொல்றானோ, அதுங்க வந்து நிக்குது, அதுங்க பாட்டு போகுது. இவங்க இங்க பேசணும்னு ஐயோ என்ன இப்படிலாம் பேசுறாப்புலையே, இந்த ஆள் இப்படி பேசுவான் தெரிஞ்சா நாங்க வந்திருக்க மாட்டோமே அப்படின்னு புலம்புங்களும் இருக்காங்க. அதனால இன்றைக்கு இருக்கின்ற அந்த நிலையை பார்த்து நம்ம முடிவு எடுக்கக்கூடாது.
சரிங்கண்ணா. நம்ம கூட வந்து ஆர் என் ரவிய பத்தி அவர் என்ன நோக்கத்துக்காக பேசுறாரு, எதனால திடீர்னு தலி தலித் அரசியலை கையில் எடுக்கிறாருன்னு அந்த உள்நோக்கத்தை பத்தி ரொம்ப தெளிவா விளக்கி சொன்னீங்க. நன்றிங்கண்ணா. வணக்கம். மகிழ்ச்சி.
வணக்கம் வணக்கம்.